எங்களுடைய இனம் கருவறுக்கப்பட்ட பொழுது, எங்களுடைய இனத்துக்கு மேலாக கொடுமைகள் அநீதிகள் கட்டவிழ்த்து விடப்பட்ட பொழுது, எங்களுடைய வாக்குகளை பெற்ற எந்த ஒரு தென்னிலங்கை வேட்பாளரும் எங்களுக்காக குரல் கொடுக்கவில்லை.
கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கினால் ரணிலினால் இயலும்.
இந்த தேர்தலிலே திரு அரியநேந்திரன் அவர்கள் ஜனாதிபதியாக வரப்போவதில்லை. ஆனால் தமிழ் மக்கள் வேண்டி நிற்பது சோத்தை அல்ல, கேஸ் சிலிண்டரை அல்ல, பெட்ரோலை அல்ல, சுதந்திரத்தையும் தமிழ் மக்களுக்கான சுயநிர்ணய உரிமையையும் தமிழ் மக்களுடைய தமிழ் தேசத்தினுடைய அங்கீகாரத்தையுமே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மீண்டும் தமிழினம் ஒரு புள்ளியிலே ஒரு குடைக்கு கீழே அந்த சங்கு சின்னத்துக்கு கீழே அணிதிரட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த பலத்தை எங்களுடைய கட்சிகளை பல கூறாக்கி, எங்களுடைய கட்சிகளுக்குள் முரண்பாடுகளை உருவாக்கி எங்களுடைய இனம் சின்னாபின்னமாக்கப்பட்டது. இங்கு பேசிய பலரும் சொல்லிய ஒரு விடயம், இந்த தேர்தலிலே திரு அரியநேந்திரன் அவர்கள் ஜனாதிபதியாக வரப்போவதில்லை. ஆனால் இந்த தேர்தலிலே திரு அரியநேந்திரன் அவர்கள் வெற்றி பெறப்போவதில்லை என்று சொல்ல முடியாது. எங்களுடைய இலக்கு எது என்பதை பொறுத்துத்தான் அது வெற்றியா தோல்வியா என்பது தீர்மானிக்கப்பட வேண்டும். எங்களுடைய இலக்கு இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாகுவது அல்ல. எங்களுடைய இலக்கு வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய தமிழ் மக்களினுடைய எதிர்பார்ப்பு என்ன, தமிழ் தேசத்திலே வாழுகின்ற தமிழ் மக்கள் எதை இந்த உலகத்திற்கு சொல்லப் போகிறார்கள் என்பதுதான் எங்களுடைய இலக்கு. எங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே நாங்கள் சொல்லியிருக்கிறோம் எதற்காக இந்த பொது வேட்பாளர் களமிறக்கப்பட்டிருக்கின்றார் என்று. ஏழு கட்சிகள், வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய ஏழு கட்சிகளும் எண்பதுக்கு மேற்பட்ட பொது அமைப்புகளும் ஒன்றாக இணைந்து இந்த தேர்தலிலே திரு அரியநேந்திரன் அவர்களை சங்கு சின்னத்திலே தமிழ் தேசியத்தினுடைய பொது வேட்பாளராக களமிறக்கி தமிழ் மக்களிடமிருந்து சமஷ்டிக்கான சுயநிர்ணய உரிமைக்கான வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுடைய தேசம் என்பதற்கான ஆணையை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்காக களமிறக்கி இருக்கின்றோம். வடக்கு கிழக்கிலிருந்து ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகள் எங்களுக்கு கிடைக்கின்ற பொழுது நாங்கள் எங்களுடைய இலக்கிலே வெற்றியை பெற்றுக் கொள்ளுவோம். அப்பொழுது நாங்கள் வெற்றி பெற்றவர்களாக, சங்கு சின்னம் வெற்றி பெற்றதாக, தமிழினம் வெற்றி பெற்றதாக அமையும். ஒருபோதும் எங்களுடைய சங்கு சின்னத்தையும் எங்களுடைய கொள்கைகளையும் தமிழ் மக்கள் தோற்கடிக்க மாட்டார்கள் என்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
என்னுடைய அன்புக்கினியவர்களே, கடந்த நாற்பது ஆண்டுகளாக இந்த இந்த நாட்டிலே ஜனாதிபதி தேர்தல்கள் மாறி மாறி வருகின்றன. மாறி மாறி வந்த ஜனாதிபதி தேர்தல்களிலே நாங்கள் மாறி மாறி தென்னிலங்கையைச் சேர்ந்த பலருக்கும் வாக்களித்திருக்கிறோம். நாங்கள் வாக்களித்தவர்கள் வென்றிருக்கிறார்கள், நாங்கள் வாக்களித்தவர்கள் வெல்லாமலும் விட்டிருக்கிறார்கள். ஆனால் கடந்த காலங்களிலே எங்களுடைய இனம் கருவறுக்கப்பட்ட பொழுது, எங்களுடைய இனத்துக்கு மேலாக கொடுமைகள் அநீதிகள் கட்டவிழ்த்து விடப்பட்ட பொழுது, எங்களுடைய வாக்குகளை பெற்ற எந்த ஒரு தென்னிலங்கை வேட்பாளரும் எங்களுக்காக குரல் கொடுக்கவில்லை, ஒரு வார்த்தை தன்னும் பேசவில்லை. இதை நாங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை எங்களுடைய பலத்தினுடைய உச்சத்திலே ஒரு அணியாக எங்களுடைய இனம் உலகம் முழுவதும் வாழுகின்ற தமிழ் மக்கள் ஒரு குடைக்கு கீழ் அணிதிரண்டிருந்தோம். தமிழீழ விடுதலை புலிகளுடைய போராட்டம் மௌனிக்கப்பட்ட பின்னர் படிப்படியாக எங்களுடைய இனத்தினுடைய பலம் சிதைத்தளிக்கப்பட்டது. அந்த பலத்தை எங்களுடைய கட்சிகளை பல கூறாக்கி, எங்களுடைய கட்சிகளுக்குள் முரண்பாடுகளை உருவாக்கி எங்களுடைய இனம் சின்னாபின்னமாக்கப்பட்டது. இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மீண்டும் தமிழினம் ஒரு புள்ளியிலே ஒரு குடைக்கு கீழே அந்த சங்கு சின்னத்துக்கு கீழே அணிதிரட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அது தமிழர் தாயகத்திலும் சரி, தமிழ் மக்கள் புலம்பெயர்ந்து வாழுகின்ற உலகம் எங்கும் சரி, நாங்கள் எல்லோரும் ஒன்று திரட்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். இது நாங்கள் எங்களுக்கு கிடைத்த முதலாவது வெற்றி. எங்களுக்கு கிடைக்க போற இரண்டாவது வெற்றி செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி தமிழ் மக்களுடைய ஏகோபித்த ஆதரவு சங்கு சின்னத்துக்கு கிடைக்கின்ற பொழுது நாங்கள் உலகத்திற்கும் சர்வதேச சமூகத்திற்கும் நாங்கள் உரத்து சொல்ல போகிறோம், தமிழ் மக்கள் வேண்டி நிற்பது சோத்தை அல்ல, கேஸ் சிலிண்டரை அல்ல, பெட்ரோலை அல்ல, சுதந்திரத்தையும் தமிழ் மக்களுக்கான சுயநிர்ணய உரிமையையும் தமிழ் மக்களுடைய தமிழ் தேசத்தினுடைய அங்கீகாரத்தையுமே தமிழ் மக்கள் வேண்டி நிற்கிறார்கள் என்ற கனதியான செய்தியை, காத்திரமான செய்தியை நாங்கள் உலகத்திற்கு சொல்ல போகின்றோம்.